வணக்கம். இன்றைக்கி தருமபுரி மாவட்டம் பாப்பாரப்பட்டி பக்கம் வள்ளூர் வில்லேஜுக்கு இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். நம்ம கடையிலேருந்து ஒரு 6 kilometre. 1500 watt BLDC motor, double stage, SS impeller வரும் இந்த மோட்டாருக்கு. 4 பேனல் லைன் கொடுத்துருக்கோம். இந்த மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம நிறைய மோட்டார் போட்டிருப்போம், ஸ்டாக் இல்லாமல் இருந்தது. தண்ணி நல்லா ஹை ப்ரெஷர். கிணறுல வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7-8 அடியிலே தண்ணி இருக்குது. கிணறு இங்கே நல்லா ஜவுக்கு ஓடிட்டுருக்கு. ஆயில் இன்ஜின் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. பக்கம் டவர் கம்பம், அதனால் டவர் கடியில் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு 50 அடி தள்ளி அந்த பக்கம் போயிருக்கோம். தண்ணி நல்லா ஹை ப்ரெஷரில் வந்துக்கிட்டு இருக்குது. கிணறு ஆழம் வந்து 50 அடி இருக்குது. பைப் லென்த்து 66 அடி இருக்குது. இவங்களுக்கு வயல் வந்து ஒரு 2.5 ஏக்கர் இருக்குது. முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா காடு வரைக்கும் போகணும், லென்த்தாக இருக்குது. முன்னாடி பார்த்திங்கன்னா கோபால்சாமி கோயில் மேலே மலை மேலே, இந்த மலை அடிவாரத்து வரைக்கும் தண்ணி போகணும். பைப் லைனு 2 இன்ச்சு பைப்பு தான் போட்டிருக்காங்க, கருப்பு ஹோஸ் எல்லாமே. அங்கே முன்னாடி தெரியுற வீடை தாண்டி போகணும். இங்கே நிறைய யானை பன்னி மான்லாம் வர ஏரியா இது. இந்த ஊரில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இது 8வது சைட்டு. நம்ம இங்கே 4 வருஷத்துக்கு முன்னாடி தான் இங்கே நிறைய பண்ணியிருக்கோம். கேட்டிருந்தாங்க நேற்று வந்து பண்ணி கொடுத்தோம். அந்த மோட்டர் ஸ்டாக் இல்லாமல் இருந்துச்சு. இப்போது ஸ்டாக் இருக்கனால வெயிலும் நல்லா மீடியமாக வந்துட்டுருக்கு. 9 to 10 ஆம்ஸில் ஓடுது. 4 பேனல் சீரியல் பண்ணியிருக்கோம். தண்ணி நல்லா ஹை ப்ரெஷரில் வந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் அட்வான்ஸ் மாடல் பேனல் வந்து பார்த்திங்கன்னா மோட்டார் வந்திருக்கு ஷாப்புக்கு. டெஸ்டிங் ஓடிட்டுருக்கு. இப்போது லாஸ்ட்டாக ஒர்க்கு நம்மளதும் வந்து பார்த்திங்கன்னா விவசாய லேண்ட் இருக்கிறதுனால நெல் வயல் சேடை ஓட்டிக்கிட்டு ஒர்க்குன்றனால இன்ஸ்டாலேஷன் போகல. சர்வீஸ் ஒர்க்கு ப்ளஸ் அந்த ஒர்க்கில் இருந்துட்டோம். இனிமேல் இன்ஸ்டாலேஷன் ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். புது மாடல் மோட்டார்ஸ் நிறையா வந்திருக்கு. அதுவும் டெஸ்டிங் பர்பஸ் போயிட்டுருக்கு. நம்ம போர்வெல் ஓப்பன் வெல்ல போட்டு ஓட்டிகிட்ருக்கோம். அது முடிஞ்சதுன்னா கண்டிப்பாக கஸ்டமருக்கு இன்ஸ்டாலேஷனுக்கு கொண்டு வந்துடும். இந்த மோட்டார் ஓப்பன் வெல் மோட்டாரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மோட்டார் பெஸ்ட்டாக இருக்கும். ஒரு மணி நேரத்துக்கு 30,000 to 35,000 litre தண்ணி பம்ப் பண்ணும். ஆழம் வந்து ஒரு 120 அடி வரைக்கும் ஆழம் வேலை செய்யும். நல்லா ஹை ப்ரெஷரில் இருக்கும் தண்ணி. ஆயில் இன்ஜினில் வர தண்ணி அளவுக்கே வரும். ஆழம் கம்மியாக இருக்கிற கிணறுனா 3 இன்ச்சுக்கு மோட்டர் இருக்குது, 2.5க்கு இருக்குது, 2.25, 2, இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் மோட்டர் இருக்குது. இதுலேயே இந்த 1500 வாட்ஸ்லேயே ப்ரெஷர் சூப்பராக இருக்கும். இந்த மோட்ரு நல்லா வாய்க்கா பசங்க நெல் வயல் சும்மா ஒரு 5 நிமிஷம் தான் விட்டோம். அந்த சேடை ஓட்டின வயல் பாதிக்கு மேலே பாஞ்சிட்டு போயிட்டுருக்கு. ப்ரெஷர் நல்லா அருமையாக வந்துக்கிட்டு இருக்கும். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். இது முடிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 1.20க்குள்ளே முடிக்கலாம். லாஸ்ட் இயர் பண்ணும்போது 1.25 அந்த ரேஞ்சில் பண்ணி கொடுத்தோம். ஆனால் அப்போ வந்து பார்த்திங்கன்னா பேனல் காஸ்ட்டு கொஞ்சம் கூட, இப்போ பேனல் ரேட் குறைஞ்சிருக்கு. நெக்ஸ்ட் நமக்கு வர லோடு பேனல் ரேட்டு ஏற வாய்ப்பு இருக்குது. கம்பெனியில் நமக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். பேனல் டெஸ்டிங்காக கீழே வச்சுருக்கோம். பைபேசியல் தான் பேனலு. 605 what வருது ஒவ்வொரு பேனலும். 4 பேனல் சீரியல் பண்ணியிருக்கோம். கண்ட்ரோலர் இங்கே இருக்குது. வெயிலுன்றதுனால மூடி வச்சுருக்கோம். ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணியோட ப்ரெஷர் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
டைம் 4 மணி, ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. மலை அடிவாரத்தில் சும்மா ஒரு வாக்கப் டிஸ்டன்ஸில் போனாங்கன்னா ஃபாரஸ்ட்டு மலையூர் கோபால்சாமி கோயில் மேலே இருக்கிறது. பேனசோனிக் ஆங்கர் 605 what panel, 4 panel serial பண்ணியிருக்கோம். பைபேசியல் தான் கேட்டாங்க அவங்க. மோனோ ஆப்கட் நார்மல் வந்து தேவையில்லை அப்படின்ட்டாங்க. பைபேசியல் 4 பேனல் சீரியல் பண்ணி காங்கிரீட் பண்ணியாச்சு எல்லாமே. கல் வந்தது இங்கேயுமே ஒரு 2 குழிக்கு இருந்தாலும் எல்லாம் உடச்சி எடுத்துகிட்டு இந்த வருஷத்தோட ஃபஸ்ட்டு ஒர்க்கு இங்கே இன்ஸ்டாலேஷன். மோட்டார் 1500 what BLDC, 8 30 metre, water வந்து 35,000 litre per hour. New model motor. 6.5 ஆம்ஸில் மோட்டார் run ஆகிட்டுருக்கு. டைம் ஆகிடுச்சு. வாட்ஸ் 1040 45 போகுது. வோல்டேஜ் 157, RPM 2400 3000 RPM வரைக்கும் போகும். நல்ல வேலை இருந்தால் 3200 300 வரைக்கும் சில டைம் போயிட்டுருக்கு. தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்ப்போம். எல்லா ஒர்க்கும் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. தண்ணி முன்னாடி அந்த மரத்தான குதிச்சிக்கிட்டு இருக்கு. எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். வெயில் வந்து மீடியமாக போயிட்டுருக்கு. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகே, பாய்.